உங்களை என்ன கடத்திட்டு போக போகிறாங்க மிக்கி, வாங்க. உங்களை இன்றைக்கு உங்களை இன்றைக்கு உங்களை இன்றைக்கு இந்த ரெண்டு மிக்கியும் வந்து கடத்திட்டு போக போகிறோம். நாங்கள் ஒரு இடத்துக்கு கடத்திட்டு போக போகிறோம். அதனால் இது ஓடர் எங்களோட மிக்கி ரெண்டு பேரும் உங்களை உங்கள் உங்களை பிடிச்சிருக்காம் இந்த ரெண்டு மிக்கிக்கும். ஸோ உங்களை கூட்டிகிட்டு போகிறது ரெடியாக காரை ரெடி பண்ணிட்டு வரேன். ஓகே
நீ உள்ள பிள்ளையார் சிலைக்கு முன்னாடி அம்மன் சிலை முன்னாடி.
சரி, இப்போ நாங்கள் வந்து இந்த மிக்கியை பிடிச்சி உங்களை கூட்டி வந்து கீழே வந்து தனியே வந்து இந்த சர்ப்ரைஸாக வந்து உங்களுக்கு இந்த கிஃப்டெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன விசேஷம்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து சரி, நாங்கள் அதை ஃபஸ்ட்டு கிஃப்டை கொடுத்துருவோம்ண்ணே. சரண்யாக்காவுக்கு ஒரு அழகான ஒரு கேஷோட சேர்த்து ஒரு லக்ஷ்மி சிலையும் வந்துருக்கு. சரியா? என்னத்துக்காகன்ட்டு நான் சொல்லிடுறேன், அப்புறம் அப்புறம் சொல்லிடுறேன். சரியா? ஒவ்வொரு கிஃப்டையும் கொடுத்துருவோம். சரியா? அதை பக்கத்து பக்கத்தில் வைங்க அதை. அப்போ நாங்கள் வந்து நாங்கள் உங்களை சர்ப்ரைஸ் பண்ண வந்தோம். இங்கே நிறைய பேர் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க பக்கத்துலேருந்து. வீடியோவில் ரெக்கார்ட் ஆகுது. நாங்கள் என்ன செய்கிறது? சரி, சாரி. என்னன்னு சொன்னால் அடுத்தது எங்களோட வேலையை அழகாக செய்ய விடுறாங்களே, என்ன செய்யறதுன்னு. சரி, ஓகே. அடுத்த கிஃப்ட் அக்கா உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. சாரி. சரியா? எல்லாமே சர்ப்ரைஸாக இருக்குண்ணே. மேலே தான் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு இன்னொருத்தனை உங்களை கூப்பிட்டோம். என்னடா என்ன எனக்கே சர்ப்ரைஸ் வந்திருக்கு திரும்பி என்ன யோசிக்கிறீங்க. அதோட உங்களுக்கு ஒரு பேர்ட்ஸ் வந்திருக்கு, African birds, African love birds வந்திருக்கு. எல்லா கிஃப்டையும் கொடுத்துருவோம். ரைட், கவனம் கவனம், பறந்துரும் கவனமே. சரி, ஓகே. எல்லாம் கட்டி தான் வச்சிருக்கேன், இருந்தாலும் போக்களை சொல்லி தந்துட்டு போயிடுறோம். ரைட், அதோட சேர்ந்து இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு. எங்க காணலை. இன்னும் ஒரு அழகான ஒரு ஃப்ரேம் ஒன்று வந்திருக்கு. எல்லாம் ஒரு ஞாபகத்தை நினைவாக வந்திருக்க போலக்கு. இது என்னத்துக்காக வந்திருக்குன்று இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கும்னு நினைக்கிறேன். சரியா? விளங்கிருக்குமா? சரி, அதையும் வச்சிருங்க. அதை மிக்கி அதை வேணுங்க கையில். ரைட், இந்த கிஃப்ட் இருக்குது, இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது. நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. இந்த கல்யாண ஜோடிக்குன்னு இப்போ நாங்கள் கொடுத்த கிஃப்டையும் விட இப்போ உங்களுக்கு தான் நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. சரி, அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. அது வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் விளங்கா நினைக்கிறேன், மேஜிக் மக்கு நினைக்கிறேன். அதை சுடுதண்ணி ஊற்றினா தான் விளங்கும். அதை நீங்கள் வீட்டை போய் சுடுதண்ணி ஊற்றி பார்த்துருங்க. அதை அங்கே வச்சுருங்க. சரி, இப்போ தான் முக்கியமான விஷயத்துக்கு வந்திருக்கோம். அழகான ஒரு கேக் வந்து அஜந்தன் சரண்யான்னு சொல்லி அழகா டேட்டெல்லாம் அடித்து வந்திருக்கு. என்னத்துக்காக வந்திருக்கு?
நாளைக்கு உங்களோட வெட்டிங் அனிவர்சரி. ஸோ நாளைக்கு நீங்கள் உங்களை பிடிக்க முடியாதாம். ஸோ நீங்கள் எங்கேயோ போயிருக்கீங்களா, அதால் இங்கேயே வச்சு ஆளை பிடிச்சி இருந்த கிஃப்டை கொடுங்கன்னு சொல்லி உங்களோட ஹஸ்பண்ட் அஜந்தன் அனுப்பியிருக்கிறேன். Happy wedding anniversary. சரி, முன்கூட்டியே உங்களுக்கு இந்த வாழ்த்துக்கள் எல்லாம் தெரிவித்து அழகாக உங்களை இப்படியெல்லாம் செய்கிற ஒரு க கணவர் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற கொடுத்து வச்ச நீங்கள் என்று நான் நினைக்கிறேன். சரி, இதெல்லாம் இப்படியெல்லாம் நானும் இதுவரைக்கும் எந்த ஒய்ஃபுக்கு இப்படி கூட செஞ்சதில்லை. எனக்கு இப்போ தான் எங்கள் ஒய்ஃபை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்படியெல்லாம் கணவரெல்லாம் செய்ய முடியுமான்றதை இப்போ தான் பார்க்குறேன் நான் வந்து. சந்தோஷமாக இருக்குது இப்படி ஒரு கணவர் உங்களுக்கு கிடைச்சதுன்னு சொல்லி. என்ன சொல்கிறீங்க, என்ன ஃபீல் பண்ணுறீங்க இப்போ? ஆ,
கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம்.
அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு உங்களோட கணவருக்கு என்ன சொல்ல போகிறீங்க? நன்றி தான் சொல்லணும். நீங்கள் தயவு செய்து தந்து போட்டு கிஃப்டை கொடுத்துட்டு தந்து போட்டு போங்க. மிச்சத்தை நான் ஃபோனில் அவரோட கேட்டுக்கொள்கிறேன், அப்படி தானே? சரி, இதே மாதிரி எப்போவுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி அவர் ஆசைப்படுறார். எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். நாங்கள் வருங்காலத்தில் உங்களை நாங்கள் பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஒன்றா நிற்கணும் நிற்கிற மாதிரி நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றோம். நிறைய தடவை உங்களோட வீட்டுக்கு நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். நான் உங்களோட முகத்தை சத்தியமாக மறந்துட்டேன். இன்றைக்கி இந்த ஹோலுக்குள்ளே வந்து யார் சரண்யா, யார் சரண்யா, யார் சரண்யா தேடினபடியே எல்லாட்டையும் கேட்டபடியே, ஆனால் இப்போ கண்டவர் தான் ஞாபகம், நாடே நம்ம சரண்யா அக்கா அவ தான் சொல்லி. சரி, இதே மாதிரி எப்போவுமே நீங்கள் சிரித்தபடி சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி நாங்களும் விடைபெறோம். நாங்கள் வந்து லவ் சர்ப்ரைஸ் ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகமானவர்கள். நன்றி.